அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் 10ஆம் வகுப்பு பாடநூலில் இயல் 5இன் இலக்கண பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பொருள்கோளை பற்றி பார்க்க போகிறோங்க. போன வகுப்பில் வினா வகைகள் விடை வகைகளை பற்றி பார்த்தோம். இந்த வகுப்பில் பொருள்கோளை பற்றி காணப்போகிறோம். பொருள்கோள் அப்படின்னா என்னங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். செய்யுள் இயற்றக்கூடிய ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில் செய்யுள் இயற்றியிருப்பாங்க. எல்லா செய்யுளும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போது அந்த ஆசிரியர் எவ்வாறு செய்யுளை இயற்றினாரோ அதற்கேற்ப பொருள்களை வரிசையாகவோ கொண்டு கூட்டியோ இடம் மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு தாங்க பொருள்கோள்னு பேர். இந்த பொருள்கோள் 8 வகைப்படும். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் ஆகியன. இப்போ நாம் 8 வகையான பொருள்கோளை பற்றி பார்த்துருக்குறோங்க. இதில் 1 மார்க் பார்த்தீங்கன்னா பொருள்கோள் டேஸ் வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. 8 வகைப்படும் அப்படின்னு எழுதிடலாங்க. இப்போ நாம் 8 வகையான பொருள்கோள் என்னென்னு பார்த்துட்டேங்க. இந்த 8 வகையையும் நாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறது இல்லைங்க. 3 வகை மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்க்கலாங்க. ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், கொண்டுகூட்டு பொருள்கோள். இந்த 3 வகையான பொருள்கோளை பற்றி மட்டும்தாங்க இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்குறது ஆற்று நீர் பொருள்கோள். இந்த தலைப்பிலேயே இதற்கான விளக்கம் நமக்கு இருக்குதுங்க. இப்போ நம்ம ஆற்று நீர் பார்க்குறோம். ஆற்று நீர் எப்படிங்க போகுது? ஆண்டாண்டு காலமாக அந்த ஆறு எத்திசையில் செல்கிறதோ அதே திசையில் அந்த நீரானது ஓடிக்கொண்டிருக்கிறது. கால மாற்றத்தாலோ சூழல் மாற்றத்தாலோ எதனாலுமே அது திரும்பி வருவதோ வேறு திசை மாற்றி செல்வதோ கிடையாதுங்க. அந்த ஆறு செல்லக்கூடிய அதே திசையில் ஆண்டாண்டு காலமாக ஆற்று நீர் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அதை போலவே ஆசிரியர் தொடக்கம் முதல் முடிவு வரை ஒரு செய்யுளை எவ்வாறு இயற்றினாரோ அதே வரிசையில் நாமும் பொருள் கொள்வது ஆற்று நீர் பொருள்கோள். வாங்க இப்போ சீவக சிந்தாமணியிலிருந்து ஒரு பாடல் நமக்கு சான்றாக கொடுத்துருக்குறாங்க. அழகான பாடலுங்க. எளிமையான விளக்கங்களோடு நம்ம இப்போ பார்க்கலாங்க. முதல் வரி பார்த்தீங்கன்னா, சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல. இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நெற்பயிரோட வளர்ச்சியை கொடுத்துருக்குறாங்க. அந்த நெற்பயிர் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வளர்றது நாற்றாக வளர்றதுலேருந்து சூழ் கொண்டு கருவை ஈனதுலேருந்து அதுக்கப்புறம் அறுவடைக்கு தயாராகி நிற்கக்கூடிய நிலை, இந்த 3 வகையுமே நமக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்கலாங்க.
சொல்லரும் சூழ்பசும் பாம்பின் தோற்றம் போல். அதாவது ஒரு நெற்பயிர் வளர்ந்து வரும் பொழுது எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா, சூழ் கொண்ட பசும் பாம்பு, பச்சை பாம்பு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே பசுமை நிறத்தில் இருக்குங்க, பச்சையாக இருக்கும். அது சூழ் கொண்டு இருக்கும்போது, கருவுற்று இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த பச்சை அழகாக அப்படியே நமக்கு தெரியுங்க. அந்த சூழ் கொண்ட பச்சை பாம்பின் தோற்றம் போல இந்த வளர்ந்து வரக்கூடிய நெற்பயிரானது பசுமையாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, அது அடுத்த ஸ்டேஜில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மெல்லவே கரு இருந்து ஈன்று, அந்த வளர்ந்த நெல் நாற்றானது மெல்லவே கரு, அந்த கதிர்களை அப்படியே கரு கொண்டு கதிர் ஈனுதுங்க. அப்படி ஈனும்போது பார்த்தீங்கன்னா தலை நிமிர்ந்து வானத்தை பார்த்து நேராக அந்த நெற்பயிர் நிற்கிதுங்க. அதுக்கு சான்று எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல். அந்த கதிரானது தலை நிமிர்ந்து வானத்தை பார்த்து நிற்கும் பொழுது எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா, மேலலார் செல்வமே போல். மேலலார் செல்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண்பற்ற மனிதரிடம் பெருகியுள்ள செல்வம். பண்பற்ற மனிதர்கள் செல்வம் அதிகம் சேரும்போது அகந்தையுடன் தலை நிமிர்ந்து ஒரு பணிவும் நற்பண்பும் இல்லாமல் தலை நிமிர்ந்து சுற்றித் திரிவர். அதை போல மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி, இந்த நெற்பயிரானது மேலலார் செல்வம் போல் தலை நிறுவி தலை நிமிர்ந்து வானத்தை பார்த்து நிற்கிறது. தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா இந்த சூழ் கொண்ட கதிரானது முற்றி அறுவடைக்கு தயாராக நிற்கும் போது அந்த குலைமுற்றிய நெல்லானது தலை சாய்ந்து காணப்படுகிறது. அந்த நிலை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. தேர்ந்த நூல், சிறந்த நூல்களை கற்று கல்வியறிவில் சிறந்து விளங்கக்கூடிய மாந்தர்கள் நற்பண்புகள் நிறைந்து ஒரு பணிவுடன் எப்பொழுதும் தலை தாழ்ந்து இருப்பர். அதை போல அந்த குலைமுற்றிய கதிரானது இறைஞ்சி காய்த்தவே, அந்த குலைமுற்றிய கதிரானது தலை சாய்ந்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சீவக சிந்தாமணியிலிருந்து இந்த அழகான பாடல் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. திரும்ப ஒரு முறை அதோட பொருள் பார்க்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நெற்பயிர் கருவுற்ற பச்சை பாம்பின் வடிவம் போல கரு கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பயிர் வளரும் போது பச்சை பசேல் என சூழ் கொண்ட பசும்பாம்பின் தோற்றம் போல காணப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கதிர்விட்டு செல்வம் சேர்ந்தவுடன் பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பது போல் நேராக வானத்தை பார்த்து நிற்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முடிவில் பார்த்தீங்கன்னா கல்விசேர் மாந்தரின் தேர்ந்த நூல் கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே. அது கதிர் முற்றியவுடன் தலை சாய்ந்திருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்குதுன்னு சொல்றாங்கன்னா, கற்றவர்கள் பணிவுடன் வணங்குதல் போல வளைந்து இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம அடுத்து பார்க்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நன்னூலிருந்து ஒரு பாடல் வரி கொடுத்துருக்குறாங்க, அதை பார்த்துடலாங்க. மற்றைய நோக்காது அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று உழுகும் அஃது யாற்று புனலே. இந்த ஆற்று நீர் பொருள்கோள் அப்படிங்கிறதுக்கான பாடல் நம்ம கொடுத்துருக்குறாங்க. மற்றைய நோக்காது அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே. ஆசிரியர் இயற்றிய முறைப்படி சொல்லின் தொடக்கம் முதல் இறுதி வரை அவ்வாறே வரிசைப்படி பொருள் எடுத்துக்கொள்வது ஆற்று நீர் பொருள்கோள். இந்த பாடல் வரியை கொடுத்துட்டு நூல் கேட்டாங்கன்னா நன்னூல் அப்படின்னு எழுதணுங்க. இப்போ நாம் ஆற்று நீர் பொருள்கோளை முழுமையாக பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிரல் நிறை பொருள்கோள். இந்த நிரல் நிறை பொருள்கோள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செய்யுளில் சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக, நிரல் நிறைனா வரிசைன்னு அர்த்தங்க, வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை பொருள்கோள். இந்த நிரல் நிறை பொருள்கோள் இரண்டு வகைப்படும். நிரல் நிறை பொருள்கோள் டேஸ் வகைப்படும், இரண்டு வகைப்படும். முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள். இப்போ நாம் முதல்ல பார்க்க போகிறது முறை நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறைனாவே வரிசைன்னு அர்த்தங்க, வரிசையாக பொருள் கொள்வது. வாங்க அழகான எடுத்துக்காட்டோட எளிமையாக பார்த்துடலாம். முறை நிரல் நிறை பொருள்கோள். செய்யுளில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினைச்சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் முறை நிரல் நிறை பொருள்கோள். எடுத்துக்காட்டு பார்த்தா எளிமையாக புரியுங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஒரு அழகான குறளை நமக்கு விளக்கமாக கொடுத்துருக்காங்க, பார்க்கலாங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதில் பார்த்தீங்கன்னா அன்பு அரண் அப்படிங்கிற இரு சொற்களை வரிசைப்படுத்தி அவற்றுக்குரிய விளைவுகளாக பண்பு பயன் அப்படிங்கிற சொற்களையும் வரிசைப்படுத்தி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இல்வாழ்க்கையின் பண்பு அன்பு. இதில் பார்த்தீங்கன்னா இல்வாழ்க்கையின் பண்பு அன்பு, இல்வாழ்க்கையின் பயன் அரண். இப்படி நாம் பொருள் எடுத்துக்கோணுங்க. அன்புக்கு பண்பும் அறத்துக்கு பயனும் பயனிலைகளாக நிரல் நிறையாக நிறுத்தி பொருள் கொள்வதால் இதை முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப ஒரு ரீகால் பண்ணிக்கலாங்க. முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா வரிசைப்படுத்தி பொருள் கொள்வது அப்படின்னு பொருளுங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. நிரல் நிறை அப்படின்னாவே வரிசைன்னு அர்த்தங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அன்பு அறன் அப்படிங்கிற இரு சொற்களை வரிசையாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இல்வாழ்க்கையின் பண்பு அன்பு, இல்வாழ்க்கையின் பயன் அறன். இவ்வாறு வரிசைப்படி நாம் பொருள் எடுத்துக்கொள்வது நிரல் நிறை பொருள்கோள். அதில் முதல் பகுதியான முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படிங்கிறதுக்கு இதை சான்றாக நம்ம பார்க்குறோங்க. அடுத்து நம்ம எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுங்க எதிர் நிரல் நிறை பொருள்கோள். எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு என்னன்னு பார்க்கலாங்க. செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை பொருள்கோள். நாம் முறை நிரல் நிறை பொருள்கோளில் நேருக்கு நேராக பொருள் எடுத்துக்கிட்டோங்க. எதிர் நிரல் நிறை, நிரல் நிறைனா வரிசைங்க, முறை நிரல் நிறைனா நேருக்கு நேராக பொருள் எடுத்துக்கிறோம். எதிர் நிரல் நிறை அப்படின்னா அதை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக நம்ம பொருள் எடுத்துக்கிறோம். அதான் எதிர் எதிராக பொருள் எடுத்து கொள்ளுதல். செய்யுளில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை பொருள்கோள். இதுக்கு ஒரு திருக்குறள் நமக்கு சான்று கொடுத்துருக்காங்க. விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இந்த குறளில் பார்த்தீங்கன்னா முதல் அடியில் இருக்கக்கூடிய விலங்கு மக்கள் அப்படிங்கிற எழுவாய்களை வரிசைப்படுத்தி விட்டு அடுத்த அடியில் பார்த்தீங்கன்னா கற்றார் ஏனையவர் அப்படின்னு சொல்லி பயனிலைகளை வரிசைப்படுத்திருக்கிறாங்க. இப்போ ஏனையவர் அப்படின்னா கல்லாதவர் அப்படின்னு பொருளுங்க. கற்றார்னா கற்றவர்கள், ஏனையவர் அப்படின்னா கல்வியை கல்லாதவர் அப்படின்னு பொருளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கற்றார் மக்கள், கல்லாதவர் விலங்குகள். ஏனையவர்னா கல்லாதவர், கல்லாதவர் விலங்குகள் அப்படின்னு சொல்லி எதிரெதிராக பொருள் கொள்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆகவே இது எதிர் நிரல் நிறை பொருள்கோள். இப்போ பார்த்தீங்கன்னா கற்றார் மக்கள், ஏனையவர்ங்கிறவங்க கல்லாதவங்க, கல்லாதவர்கள் விலங்குகள் அப்படின்னு எதிரெதிராக நாம் பொருள் கொள்ளுமாறு அமைந்துள்ளது. ஆகவே இது எதிர் நிரல் நிறை பொருள்கோள். அடுத்து நம்ம கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ இந்த ரெண்டுலேயும் வித்தியாசமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறுபாட்டோடு அமைஞ்சிருக்கு கொண்டு கூட்டு பொருள்கோள். இது பார்த்தீங்கன்னா செய்யுளில் பல அடிகளில் சிதறி கிடக்கும் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோளாகும். ஒரு செய்யுளில் பல அடிகளில் அங்கங்கு சிதறி கிடக்கக்கூடிய சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள் ஆகும். இந்த கொண்டு கூட்டு அதுலேயே நீங்கள் க்ளூ வச்சு மைண்டில் வச்சுக்கலாங்க. அங்கங்கே செய்யுளில் சிதறி கிடக்கக்கூடிய சொற்களை எடுத்துக்கொண்டு அவற்றை ஒன்றோடொன்று இணைத்து கூட்டி பொருள் கொள்ளும் முறை கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படி மைண்டில் வச்சுக்கலாங்க. மயிலைநாதர் உரையிலிருந்து பாடல் வரி கொடுத்துருக்காங்க.
ஆழத்து மேலே குவளை, குளத்துல வாலின் நெடிய குரங்கு. இதை இப்படியே பொருள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆழம்னா ஆலமரங்க, ஆலமரத்து மேலே குவளை மலர், நீர் நிறைந்த குளத்தில் வாலின் நெடிய குரங்கு. இது ஏற்புடையதாக இருக்குமான்னு பாருங்க. ஆலமரத்து மேலே குவளை மலர் இருக்குதுங்க, குளத்துல குரங்கு இருக்குதுங்க. இப்போ ஆலமரத்தில் குவளை மலர் எங்கேங்க இருக்கும்? குவளை மலர் குளத்துல இருக்கும். குரங்கு எங்கேங்க இருக்கும்? மரத்து மேலே தான் இருக்கும், ஆலமரத்து மேலே இருக்கும். இப்படி பொருள் வர வேண்டியது அங்கங்கே சொற்கள் இதில் சிதறி கிடக்குதுங்க. இதை பொருளுக்கேற்ப கொண்டு கூட்டி நாம் பொருள் கொள்வதால் கொண்டு கூட்டு பொருள்கோள். இதை நாம் எப்படி எடுத்துக்கலாங்க? ஆழத்து மேலே குரங்கு, ஆலமரத்து மேலே குரங்கு, குவளை குளத்துல, ஆழத்து மேலே வாலின் நெடிய குரங்குன்னு எடுத்துக்கலாங்க. குவளை குளத்துல, அப்போ குளத்துல குவளை மலர் மலர்ந்திருக்கும், ஆலமரத்தின் மேல் வாலின் நெடிய குரங்கு அமர்ந்திருக்கும். இப்படி நாம் பொருளுக்கேற்ப சொற்களை கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள் கொள்ளுங்க. அடுத்துங்க நன்னூலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாங்க. யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது கொண்டு கூட்டே. யாப்படினா பாடலடிங்க, பல அடைகள் பாடலடிகள் இருந்தாலும் கோப்புடை மொழிகளை பொருளுக்கேற்ப சொற்களை ஏற்புலி இசைப்பது ஏற்றவாறு கொண்டு கூட்டி பொருள் கொள்வது கொண்டு கூட்டு பொருள்கோள். இந்த பாடலடியை கொடுத்துட்டு நூல் கேட்டால் நன்னூல் அப்படின்னு நமக்கு எழுத தெரியணுங்க. இந்த பாடலடிகள் கொடுத்தா இது மயிலைநாதர் உரையிலிருந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு பொருள்கோள் அப்படின்னா என்ன, அதோட வகைகள் 8, அதில் நாம் 3 வகையை பற்றி பார்த்துருக்குறோம். இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த வகுப்பில் நாம் அடுத்த இலக்கண பகுதியை பார்க்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.